அனைவருக்கும் வணக்கம். T N P S C, T N U S R B போன்ற TAMILNADU அரசின் தேர்வுகளில் இந்த கேள்வி ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிஐ டேக், புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள். இந்திய அளவில் அதிகமான புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களை கொண்ட மாநிலம் முதல் இடத்துல இருக்கிறது உத்தரப்பிரதேஷ். அதே மாதிரி இரண்டாவது இடத்துல அதிகமான புவிசார் குறியீடு கொண் பெற்ற பொருட்களை கொண்டுள்ள மாநிலமாக TAMILNADU இருக்குது. TAMILNADU கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது. அந்த அறுபத்தி ஒன்பது பொருட்கள் என்னென்ன, அது எந்தெந்த மாவட்டம் அல்லது எந்த ஊரை சேர்ந்தது, அதில் என்னென்னலாம் ஃபேமஸ் அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேளாண் பொருட்கள், புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களையும் நம்ம வந்து அப்படியே கிளாஸிஃபிகேஷனாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வேளாண் ரிலேட்டடாக என்னென்ன பொருட்களுக்கெல்லாம் ஜிஐ டேக் வந்திருக்கு. நீலகிரி தேநீர், விருப்பாச்சி மலை வாழை, சிறுமலை மலை வாழைப்பழம், ஈரோடு மஞ்சள், மதுரை மல்லி, கொடைக்கானல் மலைப்பூண்டு, கன்னியாகுமரி கிராம்பு, ராமநாதபுரம் முண்டு மிளகாய், வேலூர் முட்டைக்கோஸ் கத்திரிக்காய், ஆத்தூர் வெற்றிலை, கம்பம் பன்னீர் திராட்சை, சோழவந்தான் வெற்றிலை, ஆத்தூர் வெற்றிலை, சோழவந்தான் வெற்றிலை, பண்ருட்டி பலாப்பழம், அதே பண்ருட்டி முந்திரி, பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி ரெண்டுக்குமே அங்கே ஃபேமஸ் தான். புளியங்குடி எலுமிச்சை, இது தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். விருதுநகர் சம்பா வத்தல், செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், ராமநாதபுரம் அதாவது ராமநாடு சித்திரைக்கார் அரிசி, ஈத்தமொழி தேங்காய், அதாவது டால் கோகனட் அப்படின்னு சொல்லுவாங்க, உயர்ந்த தேங்காய் அப்படின்னு தமிழில் எழுதியிருக்கும். அடுத்து உணவுப் பொருட்கள் ரிலேட்டடாக என்னெல்லாம் ஜிஐ டேக் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, கோவில்பட்டி கடலை மிட்டாய், பழனி பஞ்சாமிர்தம், மணப்பாறை முறுக்கு, ஊட்டி வரிக்கி, உடன்குடி பனங்கருப்பட்டி, சேலம் சாக்கோ, சாக்கோனா ஜவ்வரிசி, மார்த்தாண்டம் தேன். அடுத்ததா கைவினைப் பொருட்கள் ரிலேட்டடாக ஜிஐ டேக் எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. பட்டு புடவை மட்டும் ஒரு மூன்று இடத்துக்கு வந்துடும். சேலம் பட்டு புடவை, காஞ்சிபுரம் பட்டுச்சேலை, ஆரணி பட்டுப்புடவை, அது பின்னாடி வரும். சேலம் பட்டுப்புடவை, காஞ்சிபுரம் பட்டுச்சேலை. அடுத்து பவானி ஜமக்காலம், மதுரை சுங்குடி சேலை, தஞ்சாவூர் ஓவியம், தஞ்சாவூர் கலைத்தட்டு, அதே மாதிரி தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகளும் வரும் பின்னாடி. சுவாமிமலை வெண்கலச் சிலை, நாகர்கோவில் கோவில் நகைகள், ஆரணி பட்டுச்சேலை ஏற்கனவே நம்ம பார்த்தது, கோவை கோரை புடவை, மதுரை சுங்குடி சேலை, கோவை கோரை புடவை, தஞ்சாவூர் பொம்மை வந்துருச்சு. இதே மாதிரி தஞ்சாவூர் ஓவியமும் வரும், தஞ்சாவூர் கலைத்தட்டும் வரும். அடுத்து நீலகிரி பகுதியில் உள்ள பழங்குடியினரான தோடா, அந்த தோடா பழங்குடியினரின் ஊசி வேலைப்பாடுகள், பத்தமடை பாய், நாச்சியார் கோவில் குத்து விளக்கு, செட்டிநாடு கொட்டான் கூடை, தஞ்சாவூர் வீணை, காரைக்குடி கண்டாங்கி சேலை, தஞ்சாவூர் நெட்டி வேலை, மாமல்லபுரம் கல் சிற்பம், அரும்பாவூர் மர கைவினை பொருட்கள், மரத்தாலான கைவினை பொருட்கள், திருபுவனம் பட்டுச்சேலை. பட்டுக்கு ஏற்கனவே சேலம், காஞ்சிபுரம், ஆரணி, திருபுவனம் இந்த நாலு இடத்துலையுமே பட்டு சேலை. கருப்பூர் கலம்காரி ஓவியங்கள், நரசிங்கப்பேட்டை நாதஸ்வரம், திண்டுக்கல் பூட்டுகள், மயிலாடி கல்சிற்பம், மானாமதுரை மண் மண்டபம், தைக்கால் மூங்கில் கூடை, திருவண்ணாமலை ஜட்டேரி நாமக்கட்டி, இந்த ஜட்டேரி நாமக்கட்டி களிமண்ணால் ஆனது. நெகமம் பருத்தி சேலை, அதாவது காட்டன் சேலைகள், திருநெல்வேலி செடிபுட்டா சேலைகள், சுங்குடி சேலைனா மதுரை, செடிபுட்டா சேலைனா திருநெல்வேலி. உற்பத்தி பொருள் ரிலேட்டடாக ஜிஐ டேக் எது எதுக்கு கிடைச்சிருக்குன்னா கோயம்புத்தூர் வெட் கிரைண்டர். இப்போ சமீபத்தில் கடந்த ஓராண்டில் மட்டும் பத்து பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, புளியங்குடி எலுமிச்சை, விருதுநகர் சம்பா வத்தல், செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், ராமநாடு சித்திரைக்கார் அரிசி, கும்பகோணம் வெற்றிலை, தோவாளை மாணிக்க மாலை, இது மாணிக்க மாலை, வேளாங்கண்ணி வெள்ளி நகை, புதுக்கோட்டை பறை இசைக்கருவி. அவ்வளோதாங்க. TAMILNADU வில் இந்த ஜிஐ டேக் உள்ள அனைத்தையுமே நீங்கள் நோட்ஸ் மாதிரி எடுத்து கூட படிச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக ஒரு கேள்வி இதை வந்து மேட்ச் the ஃபாலோயிங்லேயோ இல்லை ஆத்தூர் வெற்றிலை, வெற்றிலை என்ற பொருள் எந்த ஊரில் புகழ்பெற்றதுன்னு கேட்கலாம், இல்லை ஆத்தூரில் புகழ்பெற்ற பொருள், புவிசார் குறியீடு பெற்ற பொருள், இந்த மாதிரிலாம் நம்ம கேட்கலாம். T N P S C, T N U S R B இது ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.